பக்கவாதம் என்பது நமது மூளை இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய இரத்த ஓட்டத்தின் அடைப்பு, இரத்த உறைதல், இதனால் ஏற்படுறதே பக்கவாதம். இதற்கு நம்முடைய சித்தர்களுடைய வர்ம சிகிச்சையானது தொடர்ந்து முறையான வர்ம புள்ளிகளை தூண்டும் பொழுது இந்த பக்கவாதமானது பரிபூரணமாக குணமாகும். நம்ம உடலில் ஓடக்கூடிய வர்ம புள்ளிகள் மொத்தம் நூற்றி எட்டு. இது நமது தலையில் இருக்கக்கூடிய வர்ம புள்ளி மொத்தம் இருபத்தி அஞ்சு. இந்த இருபத்தஞ்சி வர்ம புள்ளிகளை தூண்டி நாம் வர்ம சிகிச்சை செய்யும் பொழுது பக்கவாதமானது பரிபூரணமாக குணமாகும். இந்த வர்மக்கலை மருத்துவமானது எந்த ஒரு புற மருந்தையும் சாராமல் முழுக்க முழுக்க இரத்த நாளங்களை தூண்டி அது மூலமாக ஏற்படுத்தக்கூடிய மருத்துவ சிகிச்சையே இந்த வர்மக்கலை. இந்த வர்மக்கலையானது நமது திருமூலர் வர்ம வைத்தியசாலையில் ஐந்து தலைமுறையாக குலத்தொழிலாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சாதாரண கைவலி, கால்வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, ஆண்மை பலகீனம், வலிப்பு போன்ற நரம்பியல் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் வர்ம சிகிச்சை மூலமாக முழுமையான தீர்வு கொடுக்கப்படுகிறது. இந்த வர்மக்கலை நமது சித்தர்களால் கண்டுணரப்பட்ட முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்பான ஒரு மருத்துவ சிகிச்சை. நமது வைத்தியசாலையானது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ளது. அன்பர்கள் அனைவரும் நாம் தமிழர்களின் பிரதான வைத்தியமாகிய வர்மக்கலை மருத்துவத்தை பெற்று உடலை ஆரோக்கியமாக கட்டமைத்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.